வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போறோம்டா, அன்பு. இந்த அன்பு ஏன் தேவை? அன்பால் என்ன செய்ய முடியும்? அன்புக்குண்டோ அடைக்குந்தால் புன்கணல் பூசல் தரும் என்று அழகாக வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். பாருங்க, அன்புக்குண்டோ அடைக்குந்தால் என்று. ஆகவே அன்புக்கான ஒரு பெறுமதி உலகத்தில் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில முதல் தேவையானது அன்பு. மனிதனை மனிதன் மதிக்கவும் அவனை மனிதனை புனிதனாக்குவதும் ஒரு அன்பு தான். இந்த அன்பு ஒரு சண்டையை உருவாக்காது, மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடியது. அதே நேரம் எல்லோரோடும் இணைந்து வாழ வைக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் அது எது தெரியுமா? அது அன்பு ஒன்றுதான். ஆம், இப்பொழுது இயற்கையை பாருங்கள். இயற்கையோடு கூட நாங்கள் அன்பாக இருக்க வேண்டும், இயற்கையோடு இணைந்தும் வாழ வேண்டும். ஏனென்று கேட்டால், அந்த இயற்கை, உதாரணமாக மண்ணை எடுங்கள். அந்த மண் ஈரலிப்பாக இருந்தால் தான் அதில் வளர்கிற பயிர்கள் செழித்து வளர முடியும். அப்போ அங்கே அந்த ஈரலிப்பாக இருக்கிறதுக்கு அதுக்கு நீர் தேவையாக இருக்கிறது. அந்த மண்ணில் அது வளர்றதுக்கு ஒரு பண்போடு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இயற்கைக்கும் ஒரு அன்பு தேவை, அதுபோல மனிதனுக்கும் ஒரு அன்பு தேவை. அதாவது மனிதனும் இயற்கையை மதிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். இயற்கையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இயற்கையை பாதுகாக்காவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? இயற்கை எங்களுக்கு அழிவை ஏற்படுத்திவிடும். சுனாமி என்றும் அடுத்தது புயல் காற்றென்றும் வந்து எங்களை அழிவை ஏற்படுத்திவிடும். ஆகவே நாங்கள் அந்த அன்பை தனிய மனிதரோட மட்டும் இல்லாமல் இயற்கையோடும் உயிரினங்களோடும் அன்பு செலுத்த வேண்டும். நீங்கள் பாருங்கள், ஐரோப்பியரை எல்லோரும் நாய் வளர்க்கிறார்கள், பூனை வளர்க்கிறார்கள். அதுகளோடு எவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் தெரியும். ஒவ்வொரு பிள்ளையிடத்திலும் நாங்கள் அன்பை செலுத்த வேண்டும். அது அன்பு இல்லாத காரணத்தால் தான் அடுத்தவரை நாடுவதை பார்க்கின்றோம். ஆதலால் நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள் குழந்தைகளுடன் அன்பாக இருக்க வேண்டும். அன்பை வெளிப்படுத்தி வாழ வேண்டும். உங்களுக்குள்ளே வைத்திருந்தால் நீங்கள் அன்பாக இருக்கிறீர்கள் என்று கண்டுபிடிக்க இயலாது. ஆகவே அன்பை வெளிப்படுத்தி வாழும்போதுதான் அந்த அன்பு உயிர்ப்பாக இருக்கின்றது என்று சொல்லலாம். குஞ்சுகளை பாருங்கள், கோழியையும் குஞ்சுகளையும் பாருங்கள். இவர் கூட்டிக் கொண்டு போகிற விதத்தை பார்த்தா இவ்வளவு அன்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரியக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்பை கொடுக்கும் போதுதான் வன்முறைகள் வராது, சண்டை வராது, ஒற்றுமை இல்லாமல் இருக்காது. அதுகள் எல்லாம் ஒற்றுமையோட அன்பாக இருந்தால்தான் நல்ல செயல்பாடுகளை செய்யக்கூடியதாக மனிதன் இருப்பான். எனவே நாமும் எல்லோரிடத்திலும் அன்பாக இருப்போமாக. நன்றி, வணக்கம்.